வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை.
நம் ஆண்டவர் தருகின்ற சமாதானமும் சந்தோஷமும் உங்கள் வாழ்க்கையில் காணப்படுவதாக. இந்த நாளிலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பழைய ஏற்பாட்டில் நியாயாதிபதிகள் புஸ்தகத்தை வாசிக்கும் பொழுது முக்கியமான சில ஆவிக்குரிய உண்மைகளை நாம் புரிந்து கொள்ளலாம். யோசுவாவின் காலத்திற்கு பிறகு இஸ்ரவேல் மக்களின் வாழ்க்கையில் காணப்பட்ட நிகழ்வுகளை இந்த புத்தகத்தில் காணலாம். இஸ்ரவேலர் அந்நியர்களால் ஒடுக்கப்பட்டு பின்வாங்கி போன நேரங்களிலெல்லாம் அவர்களை மீட்டு விசாரிக்க தேவன் தலைவர்களை அனுப்பினார். இவர்கள்தான் நியாயாதிபதிகள். 4 ஆவிக்குரிய உண்மைகளை இந்த புத்தகத்தின் மூலம் அறிந்து கொள்ளலாம். முதலாவது, தேவனுடைய மக்கள் என்றால் அவர்களுக்கு தேவனே ஆண்டவராக, அதாவது அவர்களை முற்றிலும் ஆளுகை செய்பவராக இருக்க வேண்டும் என ஆண்டவர் எதிர்பார்த்தார். இதைத்தான் ஆண்டவர் நம்மிடமும் எதிர்பார்க்கிறார். இன்று நம்மை நடத்துவது, ஆளுகை செய்வது யார்? என் விருப்பங்களா, உலகமா, இயேசுவா? இரண்டாவது, தேவனுடைய மக்கள் தங்கள் விசுவாச வாழ்வில் கடவுளை மறந்து பாவம் செய்ய ஆரம்பிக்கும் போது ஆண்டவர் அவர்களுக்கு இருக்கும் பாதுகாப்பை எடுக்கிறார். அவருடைய பிரசன்னம் எடுபட்டு போகின்றது. எப்போதெல்லாம் இஸ்ரவேலர், அதாவது அவருடைய பிள்ளைகள் கடவுளை மறந்து பாவம் செய்தார்களோ அப்பொழுதெல்லாம் அவர்களை அவர் சத்துருக்களின் கரங்களில் ஒப்பு கொடுத்தார் என பார்க்கிறோம். பாவம் எப்போதுமே சேதங்களை கொண்டு வரும். மூன்றாவது, துரோகம் செய்த மக்கள் எப்போதெல்லாம் தங்களை தாழ்த்தி தங்கள் அக்கிரமம் நிறைந்த வழிகளை விட்டு திரும்பி கர்த்தரிடம் முறையிடுகிறார்களோ அப்போதெல்லாம் அவர் வேண்டுதலை கேட்டு ரட்சிக்கிறார். ஆம், நமக்கு அவருடைய கிருபைகள் எப்போதும் உண்டு. அடுத்து வருகின்ற காரியம்தான் சிறப்பானது. நான்காவதாக, எப்போதெல்லாம் சத்துருக்களால் துன்பங்கள் வந்தபோது, ஒடுக்கப்பட்ட போதுதான் கர்த்தரை நினைத்தார்கள், கர்த்தரை தேடினார்கள், கர்த்தரிடத்தில் திரும்பினார்கள், ஜெபித்தார்கள். தங்களால் தாங்க முடியாத நிலை வந்தபோதுதான், அதாவது 8 வருடங்கள் கழித்தோ அதற்கு மேலோ ஆண்டவரை தேடினார்கள். தங்களுக்கு ஒரு ஆபத்து வரும்பொழுதுதான், நமக்கு ஆண்டவர் இந்த நேரத்தில் தேவை என உணரும்போதுதான் ஆண்டவரிடத்தில் வந்தார்கள், முறையிட்டார்கள். புதிய ஏற்பாட்டு விசுவாசிகளாகிய நமக்கு இது ஒரு சிறந்த பாடம். ஆண்டவர் மீதுள்ள அன்பினாலோ நன்றி உணர்வுகளினாலோ ஆண்டவரை அவர்கள் தேடவில்லை. தங்கள் சுயநல நன்மைகளுக்காகவும் நோக்கங்களுக்காகவுமே பாதுகாப்பிற்காகவுமே கர்த்தரை தேடினார்கள்.
அன்பானவர்களே, நாம் எந்த அடிப்படையில் ஆண்டவரை தேடுகிறோம்? ஆசீர்வாதங்களுக்காக மட்டுமா? தேவைகளுக்காக மட்டுமா? நம் ஜெப நேரங்கள் எப்படி உள்ளது? ஆண்டவரின் பிரசன்னமா, ஆண்டவரின் ஆசீர்வாதங்களா? 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் இவ்விதமாய் கூறுகிறது: இயேசு கிறிஸ்துவுடனே ஐக்கியமாய் இருப்பதற்கு உங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். ஆம், நாம் அவரோடு உறவாட நேரம் செலவழிக்க விரும்புகின்ற ஆண்டவர் நம் ஆண்டவர். ஏனோக்கு, நோவா இவர்களைப் போல அவரோடு நடக்க நாம் அழைக்கப்பட்டவர்கள். இந்த சிந்தனையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். கர்த்தர் உங்களை நடத்துவாராக. ஆமென்.